Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் நான் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட சங்கீதம் எழுபதாவது அதிகாரம் நாலாவது வசனம் எடுத்துக்கோங்க. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, தே உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. ஆமீன். தேவனை தேடுறச்சு என்ன ஆகும்னா, எப்பவும் சங்கீதக்காரர் சொல்றாரு, எப்போ மகிழ்ந்து சந்தோஷப்படுமா. நம்ம தேவனை தேடுச்சு எப்படி இருக்கும்? தேவனை தேட தேட மகிழ்ந்து சந்தோஷப்படுவோமா. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். தேவனுக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷப்படுவோமா. உலகம் தரக்கூடிய சந்தோஷம் பணம் காசுனாலேயோ, இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸை பாக்குறதுனாலயோ, இல்ல ஏதாவது ஒரு பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிடுற சாப்பாட்டுனாலயோ, இல்ல மத்த ஏதாவது ஒரு பூமிக்குரிய காரியங்கள்னாலயோ இல்ல, தேவனை தேடுகிற யாவும் தேவனுக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. அது மாத்திரம் இல்ல, உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிற. ரட்சிப்புனா என்ன? இயேசுனாக்க என்ன? நம்ம ரட்சகர், நம்மளோட ரட்சிக்க வந்தவர், நம்மளை விடுதலையாக்க வந்தவர். எதுல இருந்து? பாபத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோய் நொடியிலிருந்து, இந்த பாதாளத்திலிருந்து, மரணம். மரணம்னாக்கா என்ன? எல்லாரும் ஒரு நாள் செத்து போவோம். செத்து நரகத்துக்கு போறதுக்கு விட செத்ததுக்கு அப்புறமும் இல்ல அவருக்கு சித்தமான அவர் வருகையில நம்ம அவரோட கூட பரமேறி போறோம் எட்டர்னல் லைஃபுக்கு. சோ அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். சோ இந்த இடத்துல அவர் ரட்சிப்புல நம்ம சந்தோஷப்படுவார். எப்படின்னா, உமது ரட்சிப்பில் பிரியப்படுவர்கள் எப்பவுமே என்ன சொல்லணும்? அவர் ரட்சிப்புல பிரியப்படுறவங்க நம்ம தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும்? அந்த ரட்சிப்பு நம்ம இன்னும் என்னென்னத்தெல்லாம் விடுதலை ஆகணும், இன்னும் நம்ம குடும்பத்துல யாரெல்லாம் ரட்சிக்கப்படலையோ, ஆத்துமாக்கள் யாரெல்லாம் ரட்சிக்கப்படணுமோ அவங்களுக்காக நீங்க தேவனே உமக்கு மகிமை உண்டாவதாக அப்படின்னு அவர் ரட்சிப்புல பிரியப்பட்டு சொல்ல சொல்ல அந்த ஆத்மாக்களுக்காக நீங்க சொல்லி நன்றி சொல்றச்சு அந்த ஆத்மாக்களும் ரட்சிக்க உள்ள வருவாங்க. உங்களுக்குள்ளேயே என்ன ஆகும்? தேவனுக்குள்ள நீங்க மகிழ்ந்து சந்தோஷப்பட முடியும். இதுதான் இந்த இடத்துல சொல்றாரு, எப்பொழுதும் மகிமை உண்டாவதாக. துதி கன மகிமை எல்லாம் எப்பொழுதும் தேவனுக்கு தான் செலுத்தணும், கனத்தை தேவனுக்கு தான் செலுத்தணும், துதிக்கு பாத்திரர் அவர் தான். அதை உணர்ந்து அதை புரிந்து சொல்ல சொல்ல என்ன ஆகும்? ரட்சிப்பு மாத்திரம் கிடைக்காது. நீங்க தேவனை தேடுறச்சே அவருக்குள்ள இருக்கிற சந்தோஷம், அவருக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷப்படுறச்சே, யார் இருந்தாலும் யார் இல்லாட்டாலும், யார் வந்தாலும் யார் போனாலும், எது இருந்தாலும் எது இல்லைன்னாலும் தேவனுக்குள்ள உங்களால எப்பவும் மகிழ்ந்து சந்தோஷமா களி கூற முடியும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எப்பொழுது உமக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறும்படியாக உமது ரட்சிப்பில் பிரியப்படும் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லும் பொழுது ஆண்டவரே, அந்த தேவ ஜனத்தோட குடும்பத்துல யார் யாரெல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படலையோ, இன்னும் எந்தெந்த கட்டுகள் அடிமைத்தனத்துல எல்லாம் இருக்காங்களோ, இயேசு கிறிஸ்துவே நீ ரட்சகர், ரட்சிக்க வந்தீர், பாதுகாக்க வந்தீர், ஜீவன் உண்டாயிருக்க பரிபூர்ணப்பட வந்தீரே, ரட்சித்துக் கொள்வீராக, மீட்டுக் கொள்வீராக, பாதுகாப்பீராக. அவர்களுக்குள்ள தேவனை தேடுகிற அந்த தேடுதல்ல மன மகிழ்ச்சி உண்டாகட்டும். கர்த்தரிடத்துல இருந்து அந்த மன மகிழ்ச்சி வரட்டும் ஆண்டவரே. அவர்களுக்குள்ள இருக்கிற கலக்கங்கள், பயங்கள், எல்லா போராட்டங்களும் நீங்கி போகட்டும் தகப்பனே. உம்மை தேடுறச்சே பிள்ளைகளை குறித்த பயமோ ஆண்டவரே, கணவனை குறித்தோ, மனைவியை குறித்தோ, சொந்த பந்தங்களை குறித்தோ, ஃப்ரெண்ட்ஸை குறித்தோ, சூழ்நிலை குறித்தோ, இல்ல ஏதாவது தேவைகளை குறித்து பயம் கலக்கம் இருக்கும் போது உம்மை தேடுறச்சு உம்முடைய மன மகிழ்ச்சி அவர்களை ஆளுகை செய்யட்டும் தகப்பனே. ஆண்டவரே, உம்மது ரட்சிப்பில் பிரியப்படுவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லி ஆத்மாக்களை ரட்சித்துக் கொள்ள குடும்பம் முழுவதும் கிறிஸ்துக்குள்ள ரட்சிக்கப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாகன்னு சொல்லுங்க. அவர் ரட்சிப்புல பிரியப்பட்டு நிச்சயமா யார் யாருக்காக நீங்க ஜெபிச்சிட்டு இருக்கீங்களோ, எந்தெந்த ஆத்மா ரட்சிப்புக்குள்ள வரணுமோ, இயேசுவின் நாமத்தால ரட்சிப்புக்குள்ள வருவாங்க. ஆமீன். God bless you.